Hello guys, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா kanguvaவுடைய trailer அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம tamilcinemaல முன்னணி நடிகரில் ஒருவர் தான் நம்ம surya. அவர் இப்போ kanguva படத்தில் நடித்து முடிச்சிருக்காரு. இந்த kanguva படம் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக இந்த படம் மெகா ஹிட் ஆகி சிவாக்கு மாபெரும் திருப்பு முனையை கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் surya சாரோட கரியர்லேயே அதிக பட்ஜெட்டில் உருவான படமும் இதுதான். கண்டிப்பாக முதல் பாகம் மெகா ஹிட் ஆகும்னோ, எனவே இரண்டாம் பாகத்தை அதற்கு பிறகு வெளியிட போறாங்களாம் படக்குழு. அக்டோபர் மாதம் நம்ம சூப்பர் ஸ்டார் நடித்த vettaiyan படமும் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும், kanguva படம் vettaiyan படத்து கூட மோதுமா இல்லை சோலோவா ரிலீஸ் ஆகுமான்னு. இது வரைக்கும் ரிலீஸ் ஆன kanguva கிளிம்ஸும் சரி, ஃபயர் சாங்கும் சரி ரசிகர்களிடையே மாபெரும் வெற்றி பெற்றிருந்தது. இந்த நிலையில தான் படத்தின் trailer குறித்து புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. அதன்படி படத்தின் இயக்குனர் சிவாவுக்கு ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி பிறந்த நாள்ன்றதுனால அந்த தேதியிலேயே trailer ஐ ரிலீஸ் பண்ண போறதா படக்குழு திட்டமிட்டு இருக்காங்களாம். சரி, ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நீங்க இன்னும் இங்கதான் இருக்கீங்களா? முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு போங்க.
Audio Jungle.